பாதூர்த உதைத் புருஷா பாதோஸ்ய விஸ்வாபூதானி என்று புருஷ சூக்தம் அழகா சொல்லும். ஆக இது ஒரு மடங்கு, இதை காட்டிலும் பெருத்ததான மும்மடங்கு அந்த உலகம். அங்க இருக்கிறவர்களுக்கு நித்திய சூரிகள்னு பேர், என்னென்னைக்குமே இருப்பார்கள். ஆக பிறக்கிறார்கள், கல்யாணம் பண்ணிக்கிறான்னு சொன்னா நம்ம ஆசைக்காக. இப்ப நாமே ஒரு திவ்யதேசத்துக்கு திருமோகூர் சேவிக்கிறதுக்கு போறோம், திருமாலிருஞ்சோலைமலை சேவிக்க போவோம். உடனே இந்த மகர்ஷிக்கு பிரத்யக்ஷம் அப்படின்னு. அநேகமா எந்த தல வரலாற்றை நீங்க எடுத்து பார்த்தாலும் இந்த மார்க்கண்டேயர் மட்டும் பல இடத்துல இருப்பார். நீங்க எந்த கோவிலுக்கு வேணா போறீங்க, பக்கத்துல ஜாகிரதையா மார்க்கண்டேய மகர்ஷி உட்கார்ந்து இருப்பார். அவர் என்னமோ தெரியல, ஊர் ஊரா போய் இந்த பெருமாளை இப்ப எப்படி சேவை சாதின்னு கேட்கறதே அவருக்கு வேலை போல் இருக்கு. எல்லா இடத்துக்கும் போவார், இப்படி சேவிக்கணும் அப்படி சேவிக்கணும்னு கேட்பார். மார்க்கண்டேயருக்கு பிரத்யக்ஷம்னு சொல்லிடுவா. அப்ப அந்த மார்க்கண்டேயருக்கு பிரத்யக்ஷம்னா முன்னாடி அந்த பெருமாளே கிடையாதுன்னு அர்த்தமா? கண்டிப்பா உண்டு. என்னென்னைக்கும் திருமாலும் உண்டு, எல்லாருமே உண்டு, பெருமகளும் உண்டு. ஆனா ஒரு அடியவன் கேட்டுக்கொண்டபடி அங்க சேவை சாதிக்கிறான்ங்கிறதா முக்கியம். அதனால இவெல்லாம் புதுசாவே பிறந்தா புதுசாவே கல்யாணம் என்கிற அபிப்பிராயம் கிடையாது. ஆக இங்கேயும் லக்ஷ்மி தேவி எம்பெருமான் திருப்பாற்கடலை கடைய அதிலிருந்து ஸ்ரீ மகாலட்சுமி தாயார் தானும் உருவானாள். அவளுக்கு தான் ஸ்ரீதேவின்னு திருநாமம், திருமகள்னு திருநாமம், ஸ்ரீ மகாலட்சுமின்னு திருநாமம். செல்வத்துக்கு அத்தனையும் அபிமானினி தேவதையே ஸ்ரீ மகாலட்சுமி தாயார் தான். அந்த லக்ஷ்மியினுடைய சரித்திரத்தை தெரிவிக்கிறார். க்ஷீராப்தௌ ஸ்ரீ சமுத்பன்னா ஸ்ரூயதே அமிர்தமந்தனே பிருகோஹோ கியாத்யாம் சமுத்பன்னே தேததாக கதம் பவான். இது சிஷ்ய பிள்ளை கேட்கிறார் ஆச்சாரியனை பார்த்து. அதை நீங்க மறந்து படப்படாத யாரும். பராசரர் ஆச்சாரியன் பேசிட்டு இருக்கார், மைத்திரேயர் சிஷ்யர் கேட்டு இருக்கார். என்ன அடிப்படை கதை அதுதான். இப்போ அதுக்குள்ள இத்தனை பேரு பேச்சு இப்ப வந்துட்டே இருக்கு. பராசரர் சொல்லிட்டு இருக்கார், மைத்திரேயர் கேட்டு இருக்கார் அப்படின்னு இப்ப நான் சொல்லிட்டு இருக்கேன், நீங்க கேட்டு இருக்கீங்க. இந்த சம்வாதத்துலதான் எல்லாமே ஓடும். ஒருத்தர் பேச இன்னொருத்தர் கேட்க, ஒருத்தர் கேட்க இன்னொருத்தர் பேச. அதே போல இப்ப மைத்திரேயர் குறுக்க கேள்வி கேட்டார், பாற்கடலை எம்பெருமான் கடைந்தானாமே, எதற்காக கடைய வேணும்? அதிலிருந்து ஸ்ரீதேவி நாச்சியார் தோன்றினாளாமே, அவள் எதற்காக அங்கிருந்து தோன்ற வேண்டும்? கேள்வியை சுலபமா கேட்டுட்டு அவர் நிறுத்தி விடுவார். கேள்விங்கிறது ரொம்ப சீக்கிரம் முடிஞ்சு போடும், ஒரு வரியில கேட்டு முடிச்சுடலாம். இப்ப கீதையினுடைய ஆரம்ப கேள்வி எல்லாருக்கும் தெரியும். தர்மக்ஷேத்ரே குருக்ஷேத்ரே சமவேதாகா யுயுத்சவா மாமகா பாண்டவாச்சைவ கிம் அகுர்வத சஞ்சயா. இதைத்தான் கேட்டான் திருதராஷ்டிரன். அழகா சஞ்சயனை பார்த்து, என் பிள்ளைகளும் இந்த குருக்ஷேத்திர பூமிக்கு போனாளே, பாண்டு பிள்ளைகளும் குருக்ஷேத்திர பூமிக்கு போனார்களே, ரெண்டு பேரும் என்ன செய்கிறார்கள்? ஒரே ஒரு கேள்வி. இந்த கேள்விக்கு பதில் தான் எழுநூறு ஸ்லோகம் கீதை. சில பேர் என்ன பண்ணுவா, ரெண்டு பேர் பேசிட்டு குறுக்க வந்து தாங்க ஏதான் ஒண்ணு ஆரம்பிச்சு வச்சிருவா, அதுக்கப்புறம் அழகா ஒதுங்கி நடுவா இவா. அவ ரெண்டு பேரும் போட்டுட்டே இருக்க வேண்டியதுதான் சண்டை நாள் முழுக்க. இதே போலத்தான் இது பல இடத்துல நடக்கும். கேள்வியை ரொம்ப சுலபமா கேட்டுட்டு நிறுத்தி விடுவார்கள். இந்த கேள்விக்கு பதில் வர்றதுக்குள்ள போரும் போரும் ஆயிடும். ஒரு கேள்வி கேட்டார், என்னத்துக்கு இப்ப பாற்கடலை எம்பெருமான் கடைந்தான், என்னத்துக்காக அங்கிருந்து ஸ்ரீதேவி நாச்சியார் தோன்றினாள்? கேள்வி.
இவர் உடனே அதுக்கு பதில் சொல்லாமல் ஸ்ரீதேவியினுடைய பெருமைகள் அத்தனையும் சொல்றதுக்கு ஆரம்பிச்சுட்டார் பராசரர். ஏன்னா ஆச்சாரியனுக்கு வாய்ப்பு கிடைத்தா போரும், குடு குடு குடுகுடுன்னு கொட்டுறதுக்கே ஆரம்பிச்சிருவா அத்தனையும். ஆண்டாள் பாசுரத்திலே ஏற்ற கலங்கள் எதிர்பொங்கி மீதளிப்ப மாற்றாதே பால் சொரியும் வள்ளல் பெரும் பசுக்கள் ஆற்றப்படைத்தான் மகனே அறிவுராயின்னு பாசுரம். திருவாய்ப்பாடி கோகுலம். அந்த கோகுலத்தில் இருக்கிற பசுமாடுகள்லாம் எப்படி பாலை கொட்டுமான்னு தெரியுமா? கொண்டு போய் பாத்திரத்தை கீழே வச்சுட்டு அதனுடைய மடியை ஒரு தடவை அப்படி பிடிச்சு விட்டா போறோம், அப்புறம் கறக்கவே வேண்டாம், கொட்டிண்டே இருக்கும் பாத்திரம் நிரம்புற வரைக்கும். நமக்கு கை போராது பாத்திரத்தை மாத்தி மாத்தி வைக்க. அந்த ஊர்ல பாத்திரம் குறையுமே தவிர மடியில பால் கனம் குறையவே குறையாதான். அந்த கனம் பொருந்திய பசுமாடு தான் ஆச்சாரியன் குரு. இந்த ஏந்துகிற பாத்திரம் தான் சிஷ்யன். சிஷ்யர்களுக்கு வேணா இந்த நாட்டுல குறவு இருக்கலாமே தவிர சொல்லக்கூடிய குருக்களுக்கு இந்த நாட்டுல குறவே கிடையாது. ஏத்திருக்கிற சீடர்கள் எதிர்பொங்கி மீதளிப்ப. ஆச்சாரியன் ஒண்ணு சொன்னார்னா அவருக்கு மேல ரெண்டு மடங்கு சொல்ற அளவுக்குன்னா சிஷ்யனை ஆக்கி வைக்கிறான் ஆச்சாரியன். மாற்றாதே பால் சொரியும் வள்ளல் பெரும் பசுக்கள். மைத்ரேயர் கேட்ட சின்ன கேள்வி, அதுக்கு எத்தனை பதில் இப்போ ஸ்ரீ மகாலட்சுமியுடைய வைபவம் எல்லாம் சொல்லுகிறார். நித்தேவேஷா ஜெகன்மாதா விஷ்ணோ ஸ்ரீர் அனபாயினி தேவத்தை யதா சர்வகதோ விஷ்ணு ததைவேயம் திஜோத்தம அர்த்தோ விஷ்ணுரியம் வாணி நீதிரேஷா நயோகரிகி. அவனும் அவளும் எப்படி பிரியாமல் இருக்கிறார்கள்ங்கிறத முதல்ல சொல்றார். நித்தியவேஷா நித்தியம், அவனை விட்டு அவள் பிரிவதே கிடையாது. ஜெகன்மாதா ஜகத்துக்கெல்லாம் தாயாக இருக்கிறாள். விஷ்ணோஸ்ரீர் அனபாயினி, பிரிந்தாள்ங்கிற குற்றம் அவளுக்கு கிடையவே கிடையாது. ஆக விஷ்ணுவோடைய ஸ்ரீதேவி நாச்சியார் எப்பொழுதும் சேர்ந்திருக்கிறாள். இதுக்குன்னு ஒரு பாசுரத்தை மட்டும் அடியார்கள் அவசியம் ஞாபகத்திலே கொள்ள வேண்டும். நாலாயிரம் பாசுரங்களுமே இனிது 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 மதுரமா தான் இருக்கும். ஆனா இந்த ஒரு பாட்டானு கண்டிப்பா நீங்க எல்லாரும் தெரிஞ்சுட்டாகணும். இது நம்மாழ்வாருடைய பாசுரம். ஆறாம் பத்து, பத்தாம் திருவாய்மொழி, பத்தாவது பாசுரம். திருவாய்மொழிங்கிறது நம்மாழ்வார் பாடின பிரபந்தம். அதிலே திருவேங்கடம் திருப்பதி திருமலையப்பன் சேவை சாதிக்கிறானே, அவன் திருவடிகளிலே சரணாகதி பண்ணுகிறார் நம்மாழ்வார். அதுக்கு அழகான பாசுரம் இது. அகலகில்லேன் இறையுமென்னு அலர்மேல் மங்க உரமார்பா நிகரில் புகழாய் உலகம் முன்னுடையாய் என்னை ஆழ்வானே நிகரில் அமரர் முனிக்கணங்கள் விரும்பும் திருவேங்கடத்தானே புகழொன்னில்லா வடியேன் உன் அடிக்கீழ் அமர்ந்து புகுந்தேனே. உன் திருவடிகளைத் தவிர வேறு புகலிடம் எனக்கு கிடையாது. அந்த திருவடிகளை கட்டியா பிடிச்சுனுட்டே என்ன திருவேங்கடமுடையானுடைய திருவடிகளில், திருமலையப்பன் சீனிவாசனுடைய திருவடிகளில் சரணாகதி அனுஷ்டிக்கிறார் ஆழ்வார். அப்ப யார முன்னிட்டு கொண்டு, சம்பிரதாயத்துல ரொம்ப முக்கியமான அர்த்தம் அது, விஷ்ணு கோவிலுக்கு போனோம்னா நேர பெருமாள் சன்னதிக்கு முன்னாடி போய் நிற்பதே கூடாது. போய் நின்னா என்ன ஆகும்னா நம்ம காரியங்கள்லாம் நடக்குமா நடக்காதா நமக்கு தெரியவே தெரியாது. ஏன்னா கோபம் அதிகம் எம்பெருமானுக்கு. சக்ஷுஷி சந்திர சூரியன்னு சாஸ்திரம் சொல்லித்து, ஒரு கண்ணு அவனுக்கு சூரியன், ஒரு கண்ணு சந்திரன். வேணும்னா சூரியனை போன்ற கண்ணாலே சுட்டெரிப்பன், வேணும்னா சந்திரனை போன்ற கண்ணாலே குளிர நோக்குவன். இந்த ரெண்டுமே பெருமானுக்கு பண்ண தெரியும். இப்ப நாம போய் நிக்கச்சே அவன் எந்த முடிவுக்கு பண்ண போறான்னு எனக்கு தெரியவே தெரியாது. என்ன சூரியன் கண்ணால பார்க்க போறானா, சந்திரன் கண்ணாலே பார்க்க போகிறானா தெரியல. ரெண்டு பேரை பத்தி பார்ப்போமா? பிளலோகாச்சாரியர்னு நேத்தி கூட ஒருத்தரை பத்தி சொன்னேனே, அந்த மகாச்சாரியர் சாதிக்கிறார். ஒரு பக்கம் கூட பிறந்த தம்பி பரதன் கதையை எடுத்துங்கோ, இன்னொரு பக்கம் ஒரு வேடர் குலத்துல பிறந்த குகப்பெருமானுடைய கதையை எடுத்துங்கோ. ராமனை பத்தி கதையை ரெண்டு பேரிடத்திலையும் பார்ப்போம். கூட பிறந்த தம்பி பரதன் பெரிய பாகவதன், ரொம்ப சிறந்த பக்தன். அந்த பக்தனிடத்துல ராமன் எப்படி நடந்துட்டான்? எவ்வளவோ கெஞ்சுகிறான் பரதாழ்வான், நாட்டுக்கு திரும்பவா திரும்பவான், மாட்டேன்னு மறுத்து விடுகிறான் ராமன். அதே குகனை பார்க்கறதுக்கு போனவன் ஏழை, ஏதலன், கீழ்மகன் என்னாது மற்றவர் கிண்ணருள் சுரந்து. அவன் ஏழை ஏதலன், ஒன்னும் ஆச்சாரம் இல்லை, படிப்பில்லை, எதுவும் இல்லை. ஆனா அந்த குகனை தூக்கி தம் மடியில உட்காத்தி வச்சு உச்சி முகர்ந்து அள்ளி அணைத்து கொண்டு, நீ தான் எனக்கு கடைசி தம்பி, இந்த ஏற்கனவே இருக்கிற மூணு தம்பி போராதுன்னுட்டு நின்னோடும் ஐவரானோம், நீ எனக்கு இப்ப உன்னோட சேர்த்து நாங்க ஐந்து பேர் அண்ணன் தம்பிகள் சொல்லிட்டு இருக்கான் ராமன். கூட பிறந்த தம்பி ஏற்கனவே பிறந்தவன் இருக்கான், அவன் சொல்றபடி கேட்க மாட்டேங்கிறான். இல்லாத தம்பி ஒரு வேடனை கூட்டி வச்சிருந்து நீ எனக்கு தம்பின்னு சொல்றான். இப்ப ராமனை ஆறான்னு ஒருத்தர் பிடிச்சு நிறுத்தி, இவ்வளவு நல்லவங்கிட்ட ஏன் இந்த மாதிரி நடந்துட்டே, ஒண்ணுமே இல்லாதவங்கிட்ட ஏன் அந்த மாதிரி நடந்துட்டே கேட்கறதுக்கு யாரும் தைரியம் கிடையாது. கேட்டா பதிலும் கிடைக்காது. என்ன காரணம்? சுவாதந்திரியம். சுவாதந்திரியம்னா அடக்குவார் இல்லாத செருக்கு. அது எம்பெருமான இடத்துல ரொம்ப அதிகம். கேள்வி கேட்கறதுக்கு ஆளே கிடையாது சொல்லியோ. அந்த தைரியத்துலதான் அவர் எல்லாமே பண்ணிட்டு இருப்பார். நாம போய் பெருமாள் முன்னாடி நின்று கேட்டுட்டே இருப்போம், ஒண்ணுத்துக்கும் பதில்லாம் வந்துடவே வந்துடாது. நாம போய் நமக்கு தேவையை சொல்லிட்டோம்னா எது நடக்குமோ மேற்கொண்டு நடக்குமே தவிர, அவர் கூட்டு வச்சு ஆழ்வார் இடத்துல எல்லாம் பேசினே உங்க இடத்துல எனக்கு பேசணும்னு ஆசை அப்படின்னு என்னைக்கா நம்மோட பேசுறதுக்கு வருவாரா? ஆக கேள்வி கேட்டுட்டே நாம இருக்க வேண்டியதுதான். அழலாம், அறச்சலாம், கதறலாம், இவ்வளவுதான் நம்மால முடியுமே தவிர மேற்கொண்டு நீ ஏன் அந்த மாதிரி செய்தாய்ன்னு கேட்கறதுக்கு நமக்கு அதிகாரமும் இல்லை. ஏன்னா நாம சொன்னபடி செஞ்சிருந்தோம்னா கேட்கறதுக்கு நமக்கு அதிகாரம் இருக்கும். இவன் என்னைக்கு அவன் சொன்னபடி செஞ்சான், அதனால போய் கேட்கறதுக்கு இவங்கிட்ட அதிகாரம் எந்தவித யோக்கியத்தையும் இவனுக்கு கிடையாது. அதனால நாம கேட்பதும் கிடையாது. ஆஹா, எம்பெரும் இதை பத்தி அழகா வேடிக்கையா ஒருத்தர் சொல்லுவார்கள். ஆச்சாரிய ஹிருதயம்ங்கிற ஒரு கிரந்தம், அதுல அழகிமணவாள பெருமாள் நாயனார்னு ஒரு பெரிய எழுதி வச்சார். பட்டத்துக்குரிய ஆனையும் அரசும் செய்யும் அவை ஆராயாது. இது ஒரு சூத்திரம். பட்டத்துக்குரிய யானை அந்த ராஜாவுக்கு பிள்ளை பேர் இல்லை, ராஜா போயிட்டார். அதனால அடுத்து யார ராஜாவாக்குறதுன்னு தெரியல. அந்த நாள்ல எல்லாம் பட்டத்துக்கு ஒரு யானை இருக்கும். அந்த யானை கையில ஒரு பூமாலையை கொடுப்பார்கள். ஊர்க்காரா எல்லாரையும் நிறுத்தி வைப்பார்கள். யானை ஒரு சுத்து சுத்தும். இந்த மாலை யார் கழுத்துல போடுறாலோ அவன் தான் அடுத்த நாள்ல இருந்து ராஜா. இது ஒரு வழக்கம் பழங்காலத்துல வச்சுட்டு இருந்திருக்கா. இந்த யானை கொண்டு போய் ஒருத்தன் கழுத்துல போடு, அவனிடத்துல சல்லி காசு இல்லை.
உன் பள்ளிக்கூடத்துக்கு நிழலுக்கு கூட அவன் ஒதுங்கினதே கிடையாது. இப்படிப்பட்டவன் அவன் கழுத்துல கொண்டு போய் யானை மாலையை போட்டுடுது. அதுக்கப்புறம் யாரான அந்த யானையை பிடிச்சு இந்த மாதிரி ஒரு ஒன்னும் தெரியாதவனை போய் நீ ராஜாவாக்கிட்டியே, பார்த்து தேர்ந்தெடுத்து படிச்சவனை ராஜாவாக்கி இருக்க வேண்டாமா? கேட்க முடியாது யானை இடத்துல போய். அப்படியே தானே மிஞ்சி அது முன்னாடி நின்று சத்தம் போட்டா தன்னை ஏதோ சொல்றான்னு நினைச்சு சொல்லிட்டு அடிச்சாலும் அடிச்சிரும். இதனால யானை முன்னாடி போய் நின்று நம்ம கேட்கறதுல அர்த்தமே கிடையாது. இந்த ஸ்ரீரங்கத்துல காவேரி ஓடிட்டு இருக்கு, திருவரங்கத்துல கா ஓடிட்டு இருக்குன்னா பழைய நாளை பத்தி சொல்லிட்டு இருக்கேன். இப்ப ஓடிட்டு இருக்கான்னு யாரும் கேட்க வேண்டாம், எனக்கு தெரியாது. இப்ப இப்ப எங்கேயுமே ஓடுறது இல்லை. இது வைகையிலையும் ஓடுறதா தெரியல, காவேரியிலையும் ஓடுறதா தெரியல, எங்கேயோ ஓடிட்டு இருக்கு. ஏதோ எங்கேயோ தப்பாயிருக்கு. அதனாலதான் இவ்வளவு தூரம் நாம சிரமப்பட்டு இருக்கோமே தவிர அது என்னங்கிறத அவனவன் தம் மனச கேள்வி கேட்டுக்க வேண்டியதுதான். கண்டிப்பா பதில் கிடைக்கும். என்னத்துக்கு எம்பெருமான் நமக்குள்ள மனசு வச்சிருக்கான்னா தான் எல்லாரிடத்திலையும் பேச முடியாதுங்கிறதுக்காகத்தான் நமக்குள்ளேயே வச்சிருக்கான். தானே கீதையில சாதிக்கிறான், மத்த ஸ்மிருதி ஞானம் அபோகனஞ்ச சர்வஸ்ய சாகம் ஹிருதி சந்நிவிட்டா மத்த ஸ்மிருதி ஞானம் அபோகனஞ்ச. அர்ஜுனா, நான் ஒத்தத்தனுடைய மனசுலையும் போய் உட்கார்ந்து விடுறேன்.